இப்போ விஜய் சிவகார்த்திகேயன் இவங்க ரெண்டு பேருடைய படங்கள் ஒன்றா வருது. ஆனால் யாருமே வந்துட்டு இதை அப்படி பார்க்கல. விஜய் VS DMK.
அரசியல் ரீதியாக விஜய்க்கு சில நிர்பந்தங்கள், சில சங்கடங்கள், விபரீதங்கள்லாம் வரதான் செய்யும். ஆனால் இந்த படம்ங்கிறது வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. எஸ்கே படம் வந்து ஜனவரி பதினாலு ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஆறு நாள் வந்து இடையில கேப் இருக்குது. அந்த கேப்பில் இந்த படத்துடைய வசூலை பார்த்துட்டு போயிடுவாங்க. தியேட்டர்களில் சில இது ஜனநாயகன் எடுக்கப்பட்டு எஸ்கேக்கு நிறையா போகும்போது அங்கே எஸ்கேனுடைய அந்த பிரமிப்பு நிறைய தெரியும். ஓ, விஜயோட தியேட்டர் நிறையா கிடச்சிருக்கா, விஜயோட வளர்ந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வைப்படும் அவர் மேலே. ஜனநாயகன் படத்துக்கு யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்களோ ஒரு சிக்கல் வேறு ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ அது இன்னும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கல
சார். ஆனால் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சு பேர் வாங்கிட்டாங்க. இப்போ இவர் வந்துட்டு ஒரு ஒரு நூற்றி அஞ்சு கோடிக்கு வாங்கிட்டாங்க. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கோமே.
இப்போ என்னென்னா, ராகுல் என்ன வைக்கிறாங்க, செக் வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ அவர் ஆல்ரெடி அட்வான்ஸ் கொடுத்து கமிட் பண்ணி இந்த படத்தை செ தமிழ்நாடு பூரா தியேட்டர்கள் பண்ணுறதா அவர் நேம் தான் இருந்தது. கடைசியில் அதில் கொஞ்சம் வந்து காலதாமதம் ஆகும்போது தான் ஃபைவ் ஸ்டார் செந்தில் போகலாமான்னு அப்படி ஒரு பேச்சு போச்சு. அதுவும் முடியலன்னு தான் இது இதற்கு மேலேயும் பண்ண முடியாதுன்னு அவங்க பெங்களூர்லேருந்து ப்ரொடியூசர் வந்து சென்னையில் லீலா பேசல இதில் உட்காந்துட்டு வந்து பிஸ்னஸ் மீட்டிங்கை முடித்தாங்க. இது வந்து காலதாமதம் ஆகிட்டே இருக்கனால ராகுல்கிட்டருந்து எந்த பதிலும் சரியாக வரல. பேலன்ஸ் பணம் எதுவும் வரணும், அவங்க போட்ட பணம் எடுக்கணும் ஒரு பக்கம் தான் இவர்கள் வேறு வழி இல்லாமல் மற்ற அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுத்து இந்த நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு போனதாக ஒரு தகவல் வந்து ஹையஸ்ட் பிஸ்னஸ் அப்படின்னு பேசப்பட்டது. இப்போ இங்கே தான் ஒரு சிக்கல் என்ன உருவாது அப்படின்னா, சென்னை சிட்டி, செங்கல்பட்டு, ஸோ நார்த் ஆர்காடுன்னு வந்து ஒரு மூணு ஏரியா பிக்கஸ்ட் ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு அவர் கேட்கலாம். அப்போ எதுக்குள்ளேயாவது ஒரு தடவை வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் ராகுல்கிட்ட நீங்கள் போய் தான் ஆகணும். நீங்கள் நீங்கள் போகாமல் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இப்போ ரிலீஸ் பண்ணுற வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. அதில் சிக்கல் உருவாக்கிட்டு இருக்கு இப்போ இதை. ஸோ ராகுல் என்ன முடிவு பண்ண போகிறார், கேவிஎன் என்ன முடிவு பண்ண போகிறான்னு தெரியாது.
ராகுல் யாரு, அவர் யாரோட தொடர்பு இருக்காரு நமக்கு புரியுது இல்லை. அப்போ அப்படின்னும் போது விஜய் படத்துக்கு மட்டும் இப்படி ஒரு குழப்பத்தையும் செக்கையும் பண்றாரு அப்படின்னா ஏன் ராகுல் வேணும்னே பண்றாரோ? மீடியா ஸ்கொயர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அண்மையில் வந்துட்டு சிவகார்த்திகேயன் ஒரு நிகழ்ச்சிக்கு போறார், ஒரு தனியார் நிகழ்ச்சிக்கு போறாரு. அந்த இடத்துல வந்துட்டு இன்ஸ்டாகிராம்லாம் நான் பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லை, எனக்கு அது யூஸ் பண்ண வராது. ஏன்னா யூஸ் பண்ணிட்டா சில நேரங்களில் சில விஷயங்களை நான் ரீபோஸ்ட் பண்ணிடுவேன். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் ஒரு பதிவு பண்ணும்போது சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உதயநிதி வந்துட்டு சமீபத்தில் ஒரு சம்பவம் பண்ணார். ஒரு ஹீரோயினுடைய ஒரு போஸ்ட்டை ரீபோஸ்ட் பண்ணது வந்துட்டு அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறுச்சு. ஒரு துணை முதல்வர் இப்படி பண்ணலாமா அப்படின்னு. அந்த ஒரு சம்பவத்தை அழகாக மேற்கோள் காட்டாம சிவகார்த்திகேயன் வந்துட்டு உதயநிதிக்கு வந்துட்டு ஒரு விதமான ஒரு சொம்படிக்கிறாருங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. இது உண்மைதானா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சிவகார்த்திகேயன் இன்னைக்கு இருக்கிற வந்து வளர்ந்து வர ஒரு நடிகர், வளர்ந்து விட்ட ஒரு நடிகர் நம்ம சொல்லிக்கலாம். இப்போ வந்து அவருக்கு ஒரு சொம்படிக்கிறார் அப்படிங்கிற மேட்டருக்குள்ள அவர் போக வேண்டிய அவசியம்ல நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி. பட் அதற்கு ஒரு விளக்கம் வந்து கொடுத்துட்டாங்க. அது கை தவறுதலாக வந்த ஒரு விஷயம் விளக்கம் கொடுத்துட்டாங்க.
அச ஒரு அவருக்கு வந்து ஆல்ரெடி முன்னாடி வந்து ஒரு சிறந்த நடிகராக இருந்தவர் அவர்கள், டெப்டி சிஎம் அவர்கள். அல்ல அதற்குள்ளே பெருசாக போவேணான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்ஸ்டாகிராம் அண்டு ஃபேஸ்புக்கு ட்விட்டர் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து அது இல்லாமல் உலகமே இயங்காதுங்கிற ஒரு பொசிஷனில் தான் இப்போ இருக்காங்க எல்லா பேருமே.
ம்.
அப்போ சும்மா கேஷுவலாக பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்திருக்கலாம், நம்ம அப்படி தான் எடுத்துக்க முடியும். அதை பேஸ் பண்ணி சிவகார்த்திகேயன் அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனதுனால அவருக்கு ஒரு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரியான விஷயங்கள் மற்றவர்கள் பேசப்பட்டிருக்கிறதா நான் நினைக்கிறேன். நான் இதை இந்த இடத்துல வந்து சிவகார்த்திகேயன் பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட பார்வைக்கு தெரியும்.
இதை ரெண்டு விதமாகவும் பார்க்குறாங்க சார். ஒரு விதத்துல வந்துட்டு அவர் அவருக்கு ஃபேவராகவும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. இன்னொரு விதத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல ஒரு முன்னணி நடிகர் வளர்ந்துட்டு வர்றாரு அப்படின்னா அரசியல் ரீதியாக அவருக்கு சில அழுத்தங்கள் கொடுக்கப்படும். இப்போ பராசக்தி வருது அப்படின்னா வந்துட்டு ஜனநாயகன் கூட வருது. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு விஜய்க்கு எதிராக ஒரு ஒரு விஷயத்தை செய்யணுங்கிற ஒரு நிர்பந்தம் தெரிஞ்சோ தெரியாமலோ ஆளுங்கட்சி மூலமாகவோ இல்லை அந்த பராசக்தியினுடைய தயாரிப்பு நிறுவனம் மூலமாகவோ ஒரு அழுத்தம் ஒன்று வரும் இல்லையா? இந்த அழுத்தம் வரும்போது பெரும்பாலும் நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வெளியில காட்டுறதுக்கான யுக்தி என்ன பண்ணுவாங்கன்னா போற போக்குல எங்கேயாவது இடத்துல போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல வந்துட்டு அப்படி ஒரு குத்து குத்தும் போது என்ன ஆகும்னா அவங்களோட வன்மத்தையும் லைட்டாக கக்கிடுவாங்க. ஆனால் நம்மளால அதை கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு வன்மமா கூட அதை பார்க்கலாமா, உதயநிதி லைட்டாக டச் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு?
இல்லை, எஸ்கே யூஸ் பண்ணி தான் இதை பண்ணணுங்கிற அவசியம் நெசசிட்டி இவர்களுக்கு கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா இவர்களுடைய அனுபவம் வயசுங்கிறது வந்து எஸ்கே இவருடைய பாதி வயசு தான் இருக்கும் கிட்டத்தட்ட. அதனால் அவரை யூஸ் பண்ணி தான் இதை பேசணுங்கிற அவசியமாக கொண்டு போகணும் நெசசிட்டி அவர்களுக்கு இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் எஸ்கே அவர்கள் வந்து இப்போ பராசக்தி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அதனுடைய தொடர்புடையவர்களை அந்த சம்மந்தப்பட்டவர்கள் வந்து அவங்க சந்திச்சு தான் ஆகணும், மீட் பண்ணி தான் ஆகணும். அப்படி சந்திப்புகள் நிகழ்வது சகஜம். இதை வந்து நீங்கள் பார்க்கும்போது அவர்கள் திரும்ப திரும்ப எஸ்கே என்ன சொல்கிறாருன்னா, தூக்கி விட்டது வளர்த்து விட்டதை சொல்லாதீங்க ஒரு விஷயத்தை வந்து மறைமுகமாக வந்து ஒரு தனுஷை தான் நிறையா விஷயங்களில் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து எத்தனை தடவை தான் சொல்லுவீங்க நீங்கள், நான் தான் தூக்கி விட்டேன் வளர்த்து விட்டேங்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தடவை ஒருத்தர் எல்லாமே தூக்கி தான் விடுவாங்க. அப்போ அவர்கள் வந்து முயற்சியில் தன்னுடைய இந்த திறமையினால தான் அவங்களுடைய முன்னேற்றம் வருது. ரெண்டாவது நம்ம இந்த ரஜினி அவர்கள் சொன்னது மாதிரி எல்லா திறமையும் இருந்தால் கூட அதிர்ஷ்டம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு வரும். நான் அதிர்ஷ்டத்தால் மேலே வந்தவன் சொல்கிறார் அவர். என்னுடைய அந்த பேச்சு ஸ்டைலு எல்லாம் இருந்தால் கூட அதிர்ஷ்டம் ஒரு மனிதனுக்கு தேவைன்னு. அந்த அதிர்ஷ்டம் எஸ்கேக்கு வந்திருக்கு. அதன் மூலமாக மிகப்பெரிய உச்சத்தில் போய் இப்போ இருக்கார். நீங்கள் சொன்ன மாதிரி பராசக்தி ஜனவரி பதினாறு ரிலீஸ் ஆகுது. அது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இந்தி போராட்டத்தினுடைய அந்த எதிரொலியாக நடந்த ஒரு ஒரு மாணவர் பட்டருடைய சம்மந்தப்பட்ட நிஜ ஒரு சம்பவம் தான் சுதா கொங்கரா படமாக எடுத்திருக்காங்க. அப்படிங்கும்போது அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிகழ்ச்சியெல்லாம் வந்து ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, சுதா மேக்சிமம் அந்த ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருப்பாங்க. பட்டு அந்த நபர்கள் இங்கே இருக்காங்க இல்லையா? இப்போ அறுபத்தி அஞ்சில் இந்தி போராட்டத்தில் நடந்துகிட்ட விஷயங்கள் என்னென்ன இருக்குங்கும்போது அது சம்மந்தமாக எஸ்கே வந்து சந்திச்சதால ஒரு தகவல் வந்து நமக்கு அது அவருடைய விஷயங்கள் உள்வாங்கி பண்ணணுங்கிறது இல்லை.
யாரை சந்திச்சிருக்காரு சார்?
அந்த அது அறுபத்தி அஞ்சில் நடந்த சம்பவத்தின் பிரகாரமே அதில் யார் யார் இன்க்ளூடிங் ஆயிருக்கா. நீங்கள் நீங்கள் வந்து ஒரு இதில் கூட இளவரசு ஒரு காமெடி பண்ணியிருப்பார்.
ஓகே ஆ ஆ
அதாவது ஹிந்தி போராட்டத்தில் வந்து அது மாதிரி என்ன படம்னு தெரியல, அது எனக்கு இப்போ சமீபத்தில் வந்த படம். ஸோ அது சம்மந்தமாக ஒரு வந்து ஒரு கலைஞர் ஒரு நிஜ சம்பவத்தை எடுக்கும்போது அதற்குள்ள விஷயங்களை போயிட்டு தான் வெளில வருவாங்க. நீங்கள் ஹிஸ்டாரிக்கெல்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னோட்ட காஸ்டியூம்ஸ் எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ண முடியும். தெரியாமல் ஒரு ஹீரோ உள்ளே போக மாட்டாங்க. இப்போ அறுபத்தஞ்சில் என்ன நடந்தது? ஸோ இந்த மாணவர் என்ன, இன்னும் அந்த மாணவர் ஸ்டாச்சு இருக்குது இல்லையா? அப்போ இந்த இந்தி பிரச்சாரம் வந்து ஒழிப்புக்கு நடந்த போராட்டத்தில் அந்த மாணவர் என்ன நிலைமை ஆக்கப்பட்டாருங்கிற விஷயம் அது சம்மந்தமாக இருக்கும்போது இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தான் அந்த இந்தி பிரச்சாரத்தில் வந்து நிறைய போராட்டம் பண்ணி சிறைக்கு சென்ற அனுபவங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்றத்தில் பல பேரை எஸ்கே சந்தித்து விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு தகவல்.
இப்போ விஜய் சிவகார்த்திகேயன் இவங்க ரெண்டு பேருடைய படங்கள் ஒன்றா வருது. ஆனால் யாருமே வந்துட்டு இதை அப்படி பார்க்கல. விஜய் விசஸ் டிஎம்கே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வராங்க. இதில் எப்படியும் டிஎம்கே வந்துட்டு விஜயை காவு வாங்கிரும் அப்படிதான் வந்துட்டு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்குது, அவ்வளோ ஈஸியாக விஜய் வந்துட்டு விட மாட்டாங்க அப்படி. இப்போ அதுக்கு ஒரு டூலாக சிவகார்த்திகேயனை பயன்படுத்தலை அப்படின்னா கூட ஏதோ ஒரு இடத்துல அதுக்கு பலிகடா சிவகார்த்திகேயன் ஆயிடுறாரு.
இல்லை, பலிகடாகிறதுக்கு வந்து அவர் எந்த கட்சியிலையுமோ அரசியல்வாதியோ அவர் சப்போர்ட் பண்ணி ஏதோ ஒன்று இது வரைக்கும் பேச கிடையாது. எஸ்கே அவருடைய இந்த திரை அனுபவங்கிறது வந்து எப்படி நான் வந்தேன் கஷ்டப்பட்டு வந்தேங்கிறது அதில் தான் போயிட்டுருக்காரு. இதில் டிஎம்கே ஒரு வந்து ஹீரோ வச்சு ஏன் இதே விஜய் அவர்களை குருவி படத்தில் ரெட் ஜெயண்ட் பண்ணலைங்களா? ஸோ அந்த மாதிரி கட்சி வேற, திரை இந்த கலைத்துறை வேறங்கிறது மாதிரி தான் அவர்கள் பிரித்து பார்க்குறாங்க. அப்படி தான் பராசக்தியில் இதை கமிட் ஆச்சு. இப்போ விஜய்க்கு போட்டியாக எஸ்கே அப்படின்னோம்னா படங்கள் போட்டி போட்டுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ நல்ல படங்கள் வந்தால் எது ஜெயிக்கும்ன்றது மக்களுடைய முடிவு தான். அதனால் விஜய்க்கு போட்டி எஸ்கே அப்படின்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் என்னால் சொல்ல முடியும். பட் அரசியல் ரீதியாக விஜய்க்கு சில நிர்பந்தங்கள், சில சங்கடங்கள், விபரீதங்கள்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் சந்தித்து தான் விஜய் போயாகணும். அப்போது இந்த படங்கள் போட்டியை தவிர விஜயும் அந்த எஸ்கேயும் போட்டியானா கண்டிப்பாக கிடையாது. But Vijay and versus D M K நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் அது வேணால் களத்தில் எடுத்துக்கலாம். இந்த படம் எப்படி பேசப்படும், ஏன்னா அரசியல் வேறு படத்தில் பேசியிருக்கார் விஜய், நிறையா இருக்குது. செகண்ட் ஹாஃபில் அரசியல் தெரியும் படத்தில் தான். அப்போ இது என்ன பேசப்பட்டிருக்குன்னு விஷயம் ஒன்று இருக்குது இல்லைங்களா, படம் பார்த்தா தான் தெரியாத. ஸோ அதனால் விஜய் விசஸ் டிஎம்கே அப்படிங்கிற அந்த களம் வேணும்னா அந்த இந்த ஜனநாயகன் போராட்டத்துக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
சார் ஆனால் இப்படி இருக்கும்போது இப்போ எம்ஜிஆர் அவர்களுடைய கடைசி படத்துக்கு என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த படம் பெட்டியை எடுத்துகிட்டு போனதுலேருந்து நான் புடவை கட்டிக்கிறேன்னு ஒரு மினிஸ்டர் சொன்னதுலேருந்து இப்படி ஏகப்பட்ட சர்ச்சைகள் நமக்கு தெரியும். ஜனவரி நெருங்க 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 இந்த மாதிரியான சர்ச்சைகள் நிறைய வரப்போகுது. ஆனால் அந்த டைம்ல வந்துட்டு டிஎம்கே அதாவது கலைஞர் அவர்கள் இருக்கும்போது நடந்த மாதிரியான எந்த விதமான அசம்பாவிதமும் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது நடக்காதுன்னு தான் சொல்லப்படுது. ஆனால் இருந்தாலும் நிச்சயமா சம்பவங்கள் உண்டுங்கிற இந்த ஒரு நிலை இருக்குல்ல சார், அதற்கான வேலைகளே குறிப்பாக கிரவுண்ட் ஒர்க்கே டிஎம்கே ஸ்டார்ட் பண்ணிடுச்சுங்கிற மாதிரியான ஒரு நிலையெல்லாம் சொல்றாங்களே, உண்மையிலேயே அப்படிதான் கிரவுண்ட் ஒர்க் பண்றாங்களா?
நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ பீரியடுக்கு வந்து நேருக்கு நேர் மோதுனாங்க.
இன்றைக்கி இந்த நேருக்கு நேர் போதுங்கிறத வந்து டிஎம்கே வந்து விஜய் அவர்களை ஒரு பொருட்டாகவே அவங்க எடுத்துக்கலைங்கிற மாதிரி தான் தெரியுது இப்போ வரைக்குமே பார்க்கும்போது.
அரசியல் ரீதியா.
அரசியல் ரீதியாக நேற்று முளைச்ச காலன்றது மாதிரி தான் அவருடைய பார்வையில் இருக்குது. பட் அவர் ஜெயிக்கிறாரா தூக்குறாரா, மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறத காமிச்சிருக்காரு, எப்படி வருவான்ற நமக்கு தெரியாது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேற்கு பிறகு தான் தெரியும். ஆனால் இந்த படம்ங்கிறது வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. எஸ்கே படம் வந்து ஜனவரி பதினாலு ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஆறு நாள் வந்து இடையில கேப் இருக்குது. அந்த கேப்பில் இந்த படத்துடைய வசூலை பார்த்துட்டு போயிடுவாங்க. அதற்கு பிறகு வேணும்னா நீங்கள் கொடுத்த தேட்டர்ஸை வந்து இந்த அது குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரும். எஸ்கே படத்துக்கு நிறையா போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்போ நீங்கள் அந்த தியேட்டர்களில் சில இது ஜனநாயகன் எடுக்கப்பட்டு எஸ்கேக்கு நிறையா போகும்போது அங்கே எஸ்கேனுடைய அந்த பிரமிப்பு நிறைய தெரியும். ஓ, விஜயோட தியேட்டர் நிறையா கிடச்சிருக்கா, விஜயோட வளர்ந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வைப்படும் அவர் மேலே.
சார், ஆனா இது விஜய்க்கு அசிங்கம் இல்லையா?
இல்லை, உங்களை ஆறு நாள் கலெக்ஷன் எடுத்துறாங்களே. இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் தியேட்டரில் ஜனநாயகன் போடுறான்னு வச்சுங்களேன். இப்போ அதற்கு அடுத்து நீங்கள் படமே வரலன்னா ஆயிரம் தியேட்டர் ஓட போகுது. இப்போ அதற்கு அடுத்து ஒரு பெரிய படம் வருது. எஸ்கே இன்னைக்கு நான் சொன்னது மாதிரி அவர் வந்து வளர்ந்துட்டார், அவர் வந்து பெரிய இடத்துல இருக்கார். இந்த சிக்ஸ்டி ஃபைவ்ல என்ன நடந்த சம்பவங்கிறது இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதை பார்ப்பதற்கு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க. இப்போ அப்போ அந்த படம் பதினாலு வரும்போது இந்த ஆயிரம் தியேட்டருக்கும் போது அந் அந்த படத்துக்கு பராசக்தி படம் தியேட்டர் வேணும் இல்லையா? அப்போ அதை ரிலீஸ் பண்ண போகிறது யார்? உங்களுக்கு ரெட் ஜெயண்ட் பண்ண போகிறாங்க. அதில் ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா? இப்போ ஜனநாயகன் படத்துக்கு யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்களோ ஒரு சிக்கல் வேறு ஓடிக்கிட்டே இருக்கு இப்போ. அது இன்னும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கல.
ஆமா ஆமா சார், ஆனா வந்துட்டு தமிழ்நாட்டுல ஒரு அஞ்சு பேர் வாங்கிட்டாங்க. இப்ப இவரு வந்துட்டு ஒரு ஒரு நூத்தி அஞ்சு கோடிக்கு வாங்கிட்டாங்க. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கோமே. ஸோ அந்த அளவுக்கு ஸ்மூத்தா தானே இருக்கு.
இல்லை, அதுதான் இப்போ என்னென்னா ராகுல் என்ன வைக்கிறாங்க, செக் வைக்கிறாங்க அப்படின்னா இப்போ அவர் ஆல்ரெடி அட்வான்ஸ் கொடுத்து கமிட் பண்ணி இந்த படத்தை ச தமிழ்நாடு பூரா தியேட்டர்கள் பண்ணுறதா அவர் நேம் தான் இருந்தது. கடைசியில் அதில் கொஞ்சம் வந்து காலதாமதம் ஆகும்போது தான் ஃபைவ் ஸ்டார் செந்தில் போகலாமான்னு அப்படி ஒரு பேச்சு போச்சு. அதுவும் முடியலன்னு தான் இது இதற்கு மேலேயும் பண்ண முடியாது. அவங்க பெங்களூர்லேருந்து ப்ரொடியூசர் வந்து சென்னையில் லீலா பேசல இதில் உட்காந்துட்டு வந்து பிஸ்னஸ் மீட்டிங்கை முடித்தாங்க. முடிக்கும் போது இது இது வந்து காலதாமதம் ஆகிட்டே இருக்கனால ராகுல்கிட்டருந்து எந்த பதிலும் சரியாக வரல. பேலன்ஸ் பணம் எதுவும் வரணும், அவர் போட்ட பணம் எடுக்கணும் ஒரு பக்கம் தான் இவர்கள் வேறு வழி இல்லாமல் மற்ற அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுத்து அது நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு போனதாக ஒரு தகவல் வந்து ஹையஸ்ட் பிஸ்னஸ் அப்படின்னு பேசப்பட்டது.
ம்
இப்போ இங்கே தான் ஒரு சிக்கல் என்ன உருவாது அப்படின்னா, இப்போ எப்போவுமே நீங்கள் சினிமா வேறு, நட்பு வேறு. ஸோ சினிமாவில் நீங்கள் ஒரு விஷயத்தை பேசி அட்வான்ஸ் கொடுத்து கமிட் பண்ணிட்டீங்கன்னா அவர்களுக்கு நீங்கள் வந்து ஒன்றும் பண்ணணும், பண்ணலை அப்படின்னா நீங்கள் அவர்கிட்ட என்ஓசி வாங்கிட்டு தான் அடுத்து பண்ண முடியும். ஸோ அப்படி தான் இப்போ வெற்றிமாறன் சிம்பு இந்த தானுடைய படம் வந்து ஐசரி கணேசன் மேட்டர் ஒரு செக் வச்சதுனால தான் இது வரைக்குமே பல பிரச்சனை சந்திச்சு போய்கிட்டே இருக்குது.
டேக் ஆஃபே ஆக மாட்டேங்குது அந்த படம்.
டேக் ஆஃபே ஆக மாட்டேங்குது. இப்போ இப்போ டிசம்பர் எட்டாம் தேதி டேக் ஆஃப் ஆகிற ஒரு விஷயம் பேசப்பட்டு இருக்கு. அங்கே ஏழாம் தேதி தான் சிம்புவே வர்றார். இப்போ சிம்பு வந்து உங்களுக்கு வந்து இந்த துபாயில் இருக்கார். ஏழாம் தேதி வந்து அங்கே ஒரு ஃபங்க்ஷன் கலந்துக்கிறாரு. கலந்து முடிச்சு ஏழாம் தேதி நைட்டு தான் இங்கே வர்றாரு. வந்து எட்டாம் தேதி ஷூட்டிங் பண்ணு, கோயில்பேட்டில் ஷூட்டிங். அது இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அதில் மாதிரி வந்து <clears throat> இதற்குள்ளே வந்து எப்படி போகும் ஜனநாயகன் அப்படிங்கும்போது வேறு வழி இல்லாமல் நீங்கள் இந்த ராகுலுடைய பார்வைக்கே போகாமல் அவருடைய அவருடைய நாலேஜுக்கு போகாமல் அஞ்சு பேர்கிட்ட நீங்கள் பிஸ்னஸை வச்சு நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்கும் போது அவருக்கு எனக்கு வந்து ஒரு இன்சல்ட்டாக இருக்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. அது நியாயம் தானே.
ம்
நீங்கள் ஒருத்தர் நீங்கள் பேசி கமிட் பண்ணியாச்சுன்னா அவர் எஸ்ஆ நோவான்னு கேட்டு தான் நீங்கள் அடுத்துக்கு போகணும்.
உண்மைதான்.
இப்போ நீங்கள் இப்போ நோன் சொன்னார்னா ஒன்று அவர் அவர் பணம் கொடுத்துருக்காரு, அந்த பணத்துக்கு வட்டி போட்டு நீங்கள் டபுளாக தான் கொடுக்க வேண்டியது வரும். இல்லை அவர் எடுத்துக்கிறேன்னா அவர்கிட்ட நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டு கொடுத்தாலும் நீங்கள் வந்து ஃபுல் ரைட்ஸ் கொடுக்கலாம். பட் இப்போ நீங்கள் அஞ்சு பேட்டி கொடுத்துட்டீங்க, இப்போ அங்கே ஒரு சிக்கல் உருவாகும். டோட்டல் அந்த பிஸ்னஸில் ஒரு சிக்கல் இப்போ இருந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து இவர்கள் எல்லாமே ஒரு சிட்டிங் உட்காந்து பேசுனா தான் இது காம்ப்ரமைஸ் ஆகும். இதற்குள்ளே இந்த சிக்கல் நீடிச்சுக்கிட்டே இருந்தால் அவர் என்ஓசி கொடுக்கணும். அவர் ராகுல் வந்து ஓகே நீங்கள் பண்ணிக்கிங்கன்னு சொல்லணும்.
இப்போ ராகுல் என்ஓசி கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருச்சு வியாபாரம், அந்த அளவுக்கு வந்துட்டார் ராகுல்.
ஆமாங்க, அவர் ஏற்கனவே இந்த குட் பேட் அக்லி பண்ணவருங்க.
ஒரு ஒரு இல்லை இல்லை ஒரு பெரிய அட்வான்ஸும் கொடுத்து வச்சிருந்திருக்காரு ஜனநாயகன்.
ஆமாம், கொடுத்துருக்காரு ஜனநாயகன் கொடு.
ம்
இப்போ நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தாலும் உங்களுக்கு தான்.
ஓகே. ஆ ஆ
ஸோ நீங்கள் இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்தாலும் உங்களுக்கு தான் அது.
ம்
நீங்கள் ஒரு பைசா வாங்கிட்டாலே நீங்கள் வந்து அசிட்டிஸ் நீங்கள் அவங்ககிட்ட நீங்கள் கமிட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் சினிமாவில் அதுதான் உங்களுக்கு வேல்யூபிளாக செல்லும். நீங்கள் இப்போ நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் இல்லாமல் சரி இப்போ இப்போ நீங்கள் இப்போ நம்ம அரசன் வெற்றிமாறன் படத்துக்கு தனுஷ் இருபது கோடி ரூபா கேட்டார் இல்லையா, என்ஓசி நான் கொடுக்கணும்னா இருபது கோடி எனக்கு கொடுன்னு கேட்டார்ல.
ஆமாம்.
ஏன்னா அவருடைய படத்தில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நீ கேட்குறாரு. நீங்கள் வட சென்னையோ அந்த சைடில் கேரக்டர் பேரோ இல்லாமல் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பல கதைகள் இருக்குது.
சார். ஆனால் இன்னொரு இடத்துல வந்துட்டு அவர் தனுஷ் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாருன்ற மாதிரியான ஒரு செய்தியும் இருக்குல்ல, வெற்றிமாறனுக்காக அந்த நட்புக்காக.
இல்லை, முதல்ல பேசப்பட்டுச்சு சார்.
ம் ம்
தனுஷ் சார்பாக அவருடைய அலுவலகத்திலேருந்து பேசப்பட்ட ஒரு விஷயம், அவருடைய மேனேஜரே பேசின விஷயம், இதெல்லாம் உண்மைதான்.
ஆஹா.
இருபது கோடி ரூபாய் கேட்டது உண்மைதான்.
ஓ ஓகே.
இது வந்து அந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. அப்போ தானவர்களுடைய பார்வையில் என்ன போகுது அப்படின்னா, நான் வெற்றிமாறனுக்கு ஃபுல் அமௌண்ட் கொடுத்தாச்சு, நான் நான் கொடுத்த எல்லாம் பண்ணது வந்து சூர்யா படத்துக்கு வாடிவாசலுக்கு, அது பண்ணவே முடியல. அப்போ இன்னொரு கதையை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக சீக்கிரம் பண்ணி தரேன்னு சொல்ல போகும்போது இங்கே வெற்றிமாறனுக்கும் தனுஷுக்கும் உள்ள பிரச்சனை, இங்கே தானுக்கோ சிம்புக்கோ பிரச்சனை இல்லை.
ம்
அப்போ அவர் ரெண்டு பேர் தான் நீங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசணும். வெற்றிமாறன் சார்பாக இதெல்லாம் எடுக்க போகிறேன்னு தனுஷ்ட சொல்லியாச்சு, நீங்கள் எடுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு தான் ஆரம்பிக்கலாங்கும் போது தான் தனுஷ் இருபது கோடி கேட்டு லாக் பண்ணாங்க. அப்போ அதுக்கு ஒரு மேட்ரு ஃபைனல் பண்ணால் நீங்கள் போக முடியும். இப்போ தனுஷை கேட்கும்போது இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி அவர் வந்து பூசி முழுகினார்.
ஓ
பட் அப்புறம் வெற்றிமாறன் ஒரே ஒரு வீடியோ ஒன்று விட்டார், உங்களுக்கு நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வீடியோவில் அந்த மேட்ரே ஆஃப் ஆச்சு. ஸோ அதற்கு பிறகு இப்போ தனுஷ் அதில் ஒன்றும் இப்போ பெருசாக கண்டுக்கல.
உண்மை
வெற்றிமாறன் தனுஷ் என்ன பேசுனாங்கிறது பர்சனலாக ஒன் டு ஒன் தெரியாது நமக்கு அதை. பட் பிரச்சனை முடிஞ்சுச்சு. இங்கே எப்படின்னா இப்போ ராகுல்கிட்ட வந்து நீங்கள் வந்து என்ஓசி வாங்கணும்னா அவர் அவர் கொடுத்த பணத்தை அது டபுள் மடங்காக கேட்கலாம். இல்லை நான் தான் ரிலீஸ் பண்ணுவேன்னு கேட்டால் நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கொடுத்து நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா சென்னை சிட்டி, செங்கல்பட்டு, ஸோ நார்த் ஆர்காடுன்னு வந்து ஒரு மூணு ஏரியா பிக்கஸ்ட் ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு அவர் கேட்கலாம். அப்போ எதுக்குள்ளேயாவது ஒரு தடவை வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் ராகுல்கிட்ட நீங்கள் போய் தான் ஆகணும். நீங்கள் நீங்கள் போகாமல் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இப்போ ரிலீஸ் பண்ணுற வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. அல்லது சிக்கல் உருவாக்கிட்டு இருக்கு இப்போ இதை. ஸோ ராகுல் என்ன முடிவு பண்ண போகிறார், கேவிஎன் என்ன முடிவு பண்ண போகிறான்னு தெரியாது. ஆனால் விஜய்க்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
உண்மைதான் சார். ஆனால் ராகுல் இப்படி ஒரு கேம் ஆடுறதுக்கே இப்போ ஒரு நார்மலாக ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு இந்த படம் வேணான்னு சொல்கிற அளவுக்கு ராகுல் கிடையாது. ஏன்னா ரோமியோ பிக்சர்ஸினுடைய உச்சம் நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது வந்துட்டு இதை இவர் பண்ணுறாரு அப்படின்னா பின்னாடி உதயநிதியோ இல்லை டிஎம்கேவோ இருக்குன்னு தானே நம்ம நம்ப வேண்டியதாக இருக்கு. ஏன்னா ராகுல் யாரு, அவர் யாரோட தொடர்பு இருக்காரு நமக்கு புரியுது இல்லை. அப்போ அப்படின்னும் போது விஜய் படத்துக்கு மட்டும் இப்படி ஒரு குழப்பத்தையும் செக்கையும் பண்ணுறாரு அப்படின்னா ஏன் ராகுல் வேணும்னே பண்ணுறாரோ?
ஏன் இப்போ நான் ஏகே சிக்ஸ்டி ஒரு அஜித் படத்துக்கு இதே ப்ராப்ளம் வந்துச்சு. ஸோ ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தான் ப்ரொடியூசர்னு எல்லாம் கமிட் ஆகி ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணி முடித்து பவுண்டட் ஸ்கிரிப்டே ஷூட்டிங் போகலாம் போகும்போது இங்கே பிரேக் ஆச்சு. ஸோ ராகுல் வந்து முடியாதுன்னு சொல்லி பெரிய அமௌண்ட் கேட்குறீங்க முடியாதுன்னு பேக் அடிச்சிட்டாங்க.
ஓகே, அதுக்கு எதுவுமே கமிட் ஆகலை. பட் இதுக்கு கமிட் ஆகிட்டு கடைசியில் இப்போ வேணான்னு சொல்கிறது வந்து அது வேணான்னு அவர் சொன்னாரா சொல்லுங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கணும். இப்போ கேவிஎன்ட்ட கேட்டால் தான் அது தெரியும் நமக்கு அதை.
ம்
பட் our commit பண்ணியிருக்கார். கமிட் பண்ணும்போது நீங்கள் அவர்கிட்ட வந்து நீங்கள் நீ பண்ணுறீங்களா பண்ணலையா, பண்ணலைன்னா வேறு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கிற அளவுக்கு கேட்டுட்டு பண்ணீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் கேட்காம பண்ணும்போது அங்கே வந்து அவருக்கு ஒரு ஈகோ கிளாஷ் ஆகும். நம்ம பேர் பூரா வெளில போயிடுச்சு. ஜனநாயகன் படத்தை தமிழ்நாடு தியேட்டருக்கள் வந்து ராகுல் பண்ண போகிறதா மெசேஜ் போயிடுச்சு. அப்போது அவர் வந்து இப்போ இருக்கிற கட்சி பார்ட்டியோட நெருக்கமான ஒரு நட்பில் இருக்கார். பட் ஃபினான்ஸ் வந்து யார்கிட்ட வேணாலும் வாங்கலாம். நீங்கள் இவர்கிட்ட வந்து அதாவது இப்போ தமிழ்நாட்டு நூற்றி அஞ்சு கோடி பேருக்கு அப்படின்னா நூற்றி அஞ்சு கோடி பணம் இல்லைன்னா யார்ட்டையாவது வந்து நெருங்கிட்ட வாங்கலாம், அது அரசியல்வாதிகிட்ட வாங்கலாம், இல்லை பிஸ்னஸ் மேன்ட்ட வாங்கலாம், அது அவருடைய விருப்பம், வட்டிக்கு வாங்கலாம். பட் அப்படி இருக்கும்போது இந்த இடம் நெருடல்கள் வந்து விஜய்க்கு வருதுங்கும் போது கண்டிப்பாக இது எல்லா வகையிலுமே பேசப்படக்கூடிய பொருளாக தான் மாறும். இது ராகுல் உண்மையிலேயே வந்து பணம் இல்லாமல் அவர் போனாரா, இல்லை வேண்டாம் நீங்கள் சொன்னது மாதிரி பணத்தை கொடுத்து லாக் பண்ணிவிட்டு அப்புறமேலு என்னை கேட்காம நீ பண்ணக்கூடாது, சிக்கலை கிரியேட் பண்ணுறது மாதிரி போகலாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்படி நடந்துன்றது தெரியாது. ஆனால் இதில் வந்து ஒரு சிக்கல் இப்போ உருவாயிருக்கு. அவர்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னா ஒரு வார்த்தை நீங்கள் கேட்டு தான் பண்ணணும், அதான் முறை. அவர் கேட்டாரா கேட்கலையா, இவர் ஓகே சொன்னாரா இல்லையாங்கிறது தெரியல. ஆனால் இப்போ அஞ்சு பேர்கிட்ட கொடுத்தது விளைவாக இப்போ இவங்க வந்து பண்ணால் ஒன்று எனக்கு கொடுத்த பணத்தோட அது டபுள் கொடுத்தா தான் இவர் விலையை போவார், இல்லை இவர் கேட்டது மாதிரி ஒரு மூணு ஏரியா கொடுக்கணும். அவங்க கேரளா ரிஸ்க் கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கதா ஒரு தகவல் வருது. இதுக்குள்ளே எப்படி போவாங்க, என்ன பேசுவாங்க, கடைசியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஜனவரி எட்டாம் தேதி வரைக்குமே இந்த பிரச்சனைகள் ஒரு நாள் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்
ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் அப்படி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டீங்க. ஏன்னா இப்போ மலேசியாவில் டுவெண்ட்டி செவன்த்து வந்து உங்களை ஆடியோ லான்ச்சு. ஸோ இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. இதுக்குள்ளே வந்து நீங்கள் ராகுலில் வந்து நீங்கள் பேசி இதுக்கு ஒரு முடிவு பண்ணால் தான் அந்த ஜனவரி ஒன்பதுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான அந்த விஷயங்கள் வெளிப்படையாக தெரிய வரும். பட் என்ன பேச போகிறான்னு தெரியாது.
ஆனால் கரெக்ட். ஆனால் ராகுல் வந்துட்டு நீதிமன்றத்தை அணுகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா? ஏன்னா பொதுவாக விஜய் படத்துக்கு ஒரு வாரம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒன்று நடக்கும், யாராவது ஒருத்தவங்க போய் கேஸ் போடுவாங்க, அது வந்துட்டு அந்த படம் நிற்கும் இல்லை தள்ளி போகும், ஏதாவது ஒன்று நடக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருக்க வாய்ப்பு?
அதான் இதில் வந்து பக்கா ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்க. இப்போ ஓரலாக மியூச்சுவலில் வந்து இது மாதிரி நான் அட்வான்ஸ் கொடுத்துட்றேன் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரலாக இருந்ததுன்னா இது கேஸ் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது.
ம்
நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னால் கண்டிப்பாக உங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து அக்ரிமெண்ட் ராகுலுக்கு போட்டு கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக கோர்ட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக தான் செய்வாங்க.
ஆ
ஒன்று பேச்சுவார்த்தைக்கு வருவார், அதில் வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஓகேன்னு சொல்லி பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்பட்டால் இது வந்து இந்த சுமூகமாக இந்த பிரச்சனை தீரும். அப்படி இல்லை அப்படி தான் இப்படி தான் அப்படின்னு ப்ரொடக்ஷன் கம்பெனி சொன்னாங்கன்னா அவர் கோர்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஏன்னா பணம் கொடுத்துருக்காரு இல்லையா? இப்போ பணம் கொடுத்ததுக்காக கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு பேப்பர்ஸ் வச்சுருப்பார். நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தா ஸ்ட்ராங்கு, அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கல நீங்கள் ஃபுல் அமௌண்ட் போட்டு தருவோம் அப்படின்றது மாதிரி இருந்ததுன்னா அந்த பணம் கொடுத்ததுக்கு ஏதாவது ஒரு ஒரு பேப்பர் ஸ்கேல் வச்சுருப்பார், அதை வச்சு அவர் கோர்ட்டுக்கு போகலாம். பட் கோர்ட்டுக்கு போனார்னா கண்டிப்பாக ஸ்டே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரும் விஜய்க்கு. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு வரும். பட் இது எந்த அளவுக்கு போக போகிறாங்கிறத நம்ம இந்த சிறிது நாட்களில் தான் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். நம்ம
இப்போ ஸ்டேக்கே ஏதாவது வாங்கிட்டாங்க அப்படின்னா இப்போ ஜனவரி ஒம்பது படம் ரிலீஸ் ஆகாது. அப்படியே நாலு நாள் அஞ்சு நாள் பஞ்சாயத்து ஆகி கடைசியில் ஜனவரி பதினாலு பராசக்தி விசஸ் ஜனநாயகன்ற ஒரு நிலைக்குள்ள வந்துருச்சுன்னு வைங்களேன். அப்போ தேட்டர் வந்துட்டு ஜனநாயகனுக்கு கிடைக்காதுல்ல, அதுதானே யதார்த்தமான உண்மை.
கண்டிப்பாக கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. நீங்கள் எண்ணூறு தேட்டர் தொள்ளாயிரம் தேட்டர் போகவே முடியாது. நீங்கள் அப்படியே தள்ளி தான் போகணும். ஒன்று வந்து பிப்ரவரி ஃபோர்டீன்த் போகணும், இல்லை மார்ச் ஏப்ரல் போகணும்.
சிவகார்த்திகேயனை பார்த்து பயந்து விஜய் நான் வந்துட்டாருன்ற மாதிரி அவங்க பேச
அப்படி டாபிக் வரும், ஆட்டோமேட்டிக்காக இதை கிளப்பி விடுவாங்க. வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் இதை வந்து கோர்ட்டுக்கு போகாத அளவுக்கு, ஒரு ஸ்டே வாங்காத அளவுக்கு ராகுல் வந்து கம்பெனி ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன பேச போகிறேன்னு தெரியாது. ஏன்னா பணம் வாங்கினது உண்மையாக இருக்கு இல்லையா? இப்போ பணம் வாங்கிட்டு நீங்கள் வந்து அந்த ரைட்ஸ் கொடுக்கலைங்கும் போது கண்டிப்பாக வரும். அவர் என்ன என்ன கோட் பண்ணுவார்னு தெரியாது. இப்போ இன்றைக்கி ஒரு விஷயம் பேசப்படுது, எனக்கு சென்னை செங்கல்பட்டு நார்த் ஆர்க் ஏரியா கொடுங்க, நான் என்ன கொடுத்த பணத்துக்கு அப்படின்னு வந்து இப்போ பேசப்படுறதா ஒரு தகவல். நாளைக்கு எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஃபுல் தமிழ்நாடு ரைட்ஸ் வரும்னு கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ கேரளா ரைட்ஸ் கண்டிப்பாக வாங்க மாட்டார்.
ம்
கேரளாவுக்கு விஜய்க்கு இங்கே பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க, ஃபேன் கிளப் இருக்குது, படம் ஓடுங்கிறது வேறு விஷயம். பட் தமிழ்நாடுக்கு வாங்கிட்டு நீ கேரளா போய் பண்ண மாட்டார்ல அவர்.
அதான் ஒரு நூறு கோடி வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவருக்கு வந்துட்டு பதினஞ்சு இருபது கோடி கொடுத்தா ஒத்துக்க மாட்டாங்க.
அது எப்படி ஒத்துக்காங்க? முடியாது. அதனால் இது ஒரு சிக்கல்கள் கண்டிப்பாக வந்து இடியாப்ப சிக்கல் இருக்குது. இந்த பிஸ்னஸில் போய் மாட்டிக்கிச்சு. இப்போ அது எந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸும் ராகுலும் பேசி தீர்த்து வரப்போகிறேன்னு தெரியாது. ராகுல் இதில் இறங்கி வந்தார்னா பிரச்சனை இல்லாமல் போகும். இறங்கி வராமல் கொஞ்சம் அடமிட்டாக இருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.